வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இளைஞர்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வேலைவாய்ப்பு திட்டம், சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள், நீர்வளங்கள் கண்டறியும் ஆழ்நீர் அகழ்வு பணிகள் செயல்படுத்தப்படும் என்று பிரதமர் அறிவித்தார். சென்னை கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து 9 அறிவிப்புகளை வெளியிட்டார். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் ஆட்சித்தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து தியாகிகளை கௌரவித்தனர். இனி விரிவான செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாகவும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது. 79வது சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லி செங்கோட்டையில் இன்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தேசிய கொடி ஏற்றப்பட்டவுடன் 21 குண்டுகள் முழங்கின. இதனைத் தொடர்ந்து மூவர்ண தேசிய கொடி மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி கொடிகளுடன் வானில் வட்டமிட்ட இந்திய விமானப்படையின் 2 ஹெலிகாப்டர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பறந்து தேசிய கொடியின் மீது வண்ண வண்ண மலர்களை தூவின.
स्वाधीनता दिवस समारोह को अनोखा कलेवर प्रदान कर रहे हैं भारतीय वायुसेना के दो MI-17 helicopters एक राष्ट्रीय ध्वज लिए हुए। इन हेलीकॉप्टर्स की कमान संभाल रहे हैं विंग कमांडर विनय पूनिया और विंग कमांडर आदित्य जायसवाल।
முன்னதாக செங்கோட்டை வந்த பிரதமருக்கு முப்படையினரின் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது.
தேசிய கொடியை பிரதமர் ஏற்றி வைத்த பின்னர் பேண்ட் வாத்தியங்களின் தேசிய ஒருமைப்பாட்டு பாடல் இசைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுதந்திர தின உரையாற்றிய பிரதமர் ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதலில் வீர தீரத்துடன் செயலாற்றிய வீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதாக கூறினார். முப்படைகளின் ஆற்றல்மிகு துணிச்சலை இந்த வெற்றி எடுத்துரைத்ததாக பெருமிதம் தெரிவித்தார். பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்று தீவிரவாத முகாம்களை இந்திய படையினர் தகர்த்தெறிந்ததாக எடுத்துரைத்தார். அணுசக்தி அச்சுறுத்தலை இந்தியா சகித்துக் கொள்ளாது என்று கூறிய அவர், எதிரிகளின் அச்சுறுத்தலை தகர்க்க இந்தியா ஆற்றல்மிகு சுதர்ஷன் சக்ராவை பயன்படுத்தும் என்று எடுத்துரைத்தார். அடுத்த 10 ஆண்டுகளில் நம் நாட்டின் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டு நவீனமயமாக்கப்படும் என்றார். வளர்ச்சியடைந்த பாரதத்தின் முக்கிய அம்சமாக சுயசார்பு பாரதம் திகழ்கிறது என்று கூறிய அவர், பாதுகாப்பு, தொழில்நுட்பம், எரிசக்தி, விண்வெளி உற்பத்தி பிரிவில் இந்தியா விரைந்து முன்னேறி வருவதாக கூறினார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட திறன்மிகு ஆயுதங்கள் தேச பாதுகாப்பில் சிறப்பாக பங்காற்றுவதாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர், இந்த சுதந்திர தினத்தன்று 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான இளைஞர்களுக்கு பயனளிக்கும் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் தொடங்கி வைக்கப்படுவதாக கூறினார். இதன் மூலம் புதிதாக பணியில் சேரும் இளைஞர்கள் மாதந்தோறும் 15,000 ரூபாய் பெறுவார்கள் என்றார். இந்த திட்டத்தின் கீழ் 3.5 கோடி இளையோர் பயன்பெறுவார்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அடுத்த தலைமுறையினருக்கான சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் பொதுமக்களுக்கு புதிய வரி சலுகைகள் அளிக்கப்பட உள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். சரக்கு சேவை வரி நடைமுறைப்படுத்தப்பட்டு 8 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் குடிமக்களின் வரி சுமையை குறைக்கும் வகையில் இந்த புதிய திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக கூறினார். தேசத்தின் பாதுகாப்பை வலுப்படுத்தவும் ஊடுருவலை தடுக்கும் வகையிலும் ஆற்றல்மிகு உயர்நிலை மக்கள் தொகை திட்டம் செயல்படுத்தப்படும் என்றார். நீர் வளங்களை கண்டறியும் வகையில் ஆழ்நிலை நீர் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும். சூரிய சக்தி, ஹைட்ரஜன், நீர் மின் அணு ஆற்றல் திட்டங்கள் விரிவுபடுத்தப்படும் என்றும் பிரதமர் கூறினார். நாட்டின் 100வது சுதந்திர தினத்தின் போது தேசத்தின் அணுசக்தி 10 மடங்கு அதிகரிக்கப்பட்டு எரிசக்தியில் தன்னிறைவு பெறுவதோடு நீடித்த வளர்ச்சிக்கு வகை செய்யப்படும் என்றும் கூறினார். செமி கண்டக்டர் பிரிவில் இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் புதிய தகடுகள் உருவாக்கப்படுவதோடு செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு மற்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களில் இந்தியா சிறப்புடன் முன்னேறி செல்லும் என்று எடுத்துரைத்தார். சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்று திரும்பியுள்ள குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவை பாராட்டிய பிரதமர் உள்நாட்டு விண்வெளி திட்டங்களை செயல்படுத்தும் புதிய சகாப்தம் தொடங்கப்படும் என்றார். ககன்யான் விண்வெளி திட்டம் முழுவீச்சில் செயல்படுத்தப்படுவதாக கூறிய அவர் இளைஞர்கள், பொறியாளர்கள், தொழில் பயிற்றுநர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் போர் ஜெட் விமானங்களுக்கான அதிநவீன தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டுகோள் விடுத்தார். கடந்த 100 ஆண்டுகளாக தேசத்திற்கு சேவையாற்றிய RSS தன்னார்வலர்களுக்கு பிரதமர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து இந்நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டிருந்த விருந்தினர்கள் மற்றும் பள்ளி மாணாக்கருடன் பிரதமர் கலந்துரையாடினார். இறுதியில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு மூவர்ண பலூன்கள் பறக்கவிடப்பட்டு சுதந்திர தின விழா செங்கோட்டையில் இனிதே நிறைவடைந்தது. முன்னதாக பிரதமர் இன்று காலை ராஜ்காட்டில் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளுக்கு அஞ்சலி செலுத்தினார். தலைநகர் டெல்லியில் அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், டாக்டர் எஸ் ஜெய்சங்கர், திரு நிதின் கட்கரி, டாக்டர் ஜிதேந்திர சிங், மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா ஆகியோரின் இல்லங்களில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் நிகழ்த்திய உரையில் சுயசார்பு பாரதத்திற்கான வலுவான செய்தியை பறைசாற்றுவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்தார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமையகத்தில் தேசிய கொடியை இன்று ஏற்றினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி டெல்லி செங்கோட்டையில் 12வது முறையாக தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தின உரையாற்றியது பெருமைமிக்க தருணம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒட்டுமொத்த சாதனைகளின் கொண்டாட்டமாக சுதந்திர தினம் திகழ்கிறது என்றும் அவர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் சுதந்திர தின விழா கொண்டாட்டங்கள் முழுவீச்சில் நடைபெற்றன. சென்னை கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து கோட்டை கொத்தளத்தில் உரையாற்றிய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் ஓய்வூதியம் 22,000 ரூபாயாகவும் குடும்ப ஓய்வூதியம் 12,000 ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என்றார். முன்னாள் படை வீரர்களுக்கான காக்கும் கரங்கள் திட்டம் வரும் 19ஆம் தேதி தொடங்கப்படும். சென்னை மாதவரத்தில் முன்னாள் படை வீரர்களுக்கு தங்கும் விடுதிகள் கட்டப்படும் உள்ளிட்ட 9 அறிவிப்புகளை முதலமைச்சர் இன்று வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரோ தலைவர் திரு நாராயணனுக்கு டாக்டர் அப்துல் கலாம் விருது, பேராசிரியர் திரு காதர் மொஹிதீனுக்கு தகைசால் தமிழர் விருது, இறகுப்பந்து வீராங்கனை துளசிமதி முருகேசனுக்கு கல்பனா சாவ்லா விருது உட்பட நல் ஆளுமை விருதுகளையும் முதலமைச்சர் இன்று வழங்கினார். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் ஆட்சித்தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருச்சி ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருச்சி அகில இந்திய வானொலி நிலையம் உட்பட தமிழகத்தின் அனைத்து மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் இன்று தேசிய கொடி ஏற்றப்பட்டது. அனைத்து அலுவலகங்களும் மூவர்ண கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோடு வண்ண விளக்குகளால் ஒளிர்கின்றன. நாடு முழுவதும் சுதந்திர தின கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. சுதந்திர தினத்தையொட்டி தமிழகத்தின் அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்கள் இன்று நடைபெற்றன. பொது நிதி செலவினம், தணிக்கை அறிக்கை, தூய்மையான குடிநீர் விநியோகம் உறுதி செய்தல், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் உள்ளிட்டவை குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இளைஞர்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான வேலைவாய்ப்பு திட்டம், சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்கள், நீர் வளங்கள் கண்டறியும் ஆழ்நீர் அகழ்வு பணிகள் செயல்படுத்தப்படும் என்று பிரதமர் அறிவித்தார். சென்னை கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து 9 அறிவிப்புகளை வெளியிட்டார். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் ஆட்சித்தலைவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து தியாகிகளை கௌரவித்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.